திருக்குறள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி இரண்டு புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொதுவுண்பர் நன்னேன் பரத்தனின் மார்பு. ஊடி இருந்தே மாத்தும்மினார் யாம்தம்மை நீடுவாழ்க் கென்பாக் கறிந்து. கோட்டுப்பூச் சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று. யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. இம்மைப் பிறப்பில் பிரியலம் என்றேனாக் கண்ணிரை நீர்கொண்டனள். உள்ளினேன் என்றேன் மற்றென் மறந்தீர் என்றன்னைப் புள்ளாள் புலத்த கனல். வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழித்தழுதாள் யாருள்ளித் தும்மினீர் என்று. தும்முச் செருப்ப அழுதாள் நுமர் உள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதீர் என்று. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்தினீர் யாருள்ளி நோக்கினீர் என்று.